காயல்பட்டினம் இந்த ஊருக்குள்ளேயே பலருக்கும் இன்னும் தெரியாத ஒரு அமைதியான ரகசிய கடற்கரை இருக்கிறது. மங்களாவாடி கடற்கரை. இது கூட்டம் கூச்சல் இல்லாத கடற்கரை. சுற்றுலா பயணிகள் வராத, அறவாரம் தெரியாத, அமைதியே அடையாளமாக இருக்கும் ஒரு எக்ஸலண்ட் கடற்கரை. இந்த கடற்கரைக்கு தெரிந்தவர்கள் மட்டும்தான் வருவார்கள். அதனால் இங்கே வந்தவுடன் மனம் தானாகவே அமைதியாகிவிடும். இந்த கடற்கரையின் அருகில்தான் ஊரில் பெய்யும் மழை நீர் எல்லாம் ஒரே வழியாக வந்து இந்த பெருங்கடலில் கலக்கிறது. மழை நீர் கடலில் கலக்கும் அந்த இடம் ஒரு தனி அழகு. அங்கே நின்று பார்த்தால் தண்ணீருக்குள் அசையும் மீன்களை தெளிவாக காண முடியும். இயற்கை தானாகவே ஒரு லைவ் அக்வேரியம் மாதிரி காட்சியளிக்கும். இந்த இடத்திற்கு அருகில்தான் சுனாமி நகர் கடற்கரை உள்ளது. ஆனால் மங்களாவாடி கடற்கரை அதற்கும் மேலாக ஒரு அமைதியான அனுபவத்தை தருகிறது. இங்கே பெரும்பாலும் மீன் பிடிப்பவர்கள் தான் அதிகம் வருவார்கள். அதில் ஒருவரை நீங்கள் தினமும் பார்க்கலாம். அர்ஜுன் மீன் பிடிப்பது.